வணக்கம், நான் உங்கள் அமலசித்தன். திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கான பதிவு, தயவுசெய்து கவனமாக கேட்கவும். இன்றைய குரு அதிசார பெயர்ச்சி திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சாதகமற்ற நிலையையே காட்டுகிறது. நடைபெற்றிருக்கின்ற குரு அதிசார பெயர்ச்சியினால் இவ்விருவர்களுக்கும் சாதகமற்ற நிலையும் மனக்குழப்பங்களும் சோர்வும் எடுத்த காரியங்களில் தாமதமும் தடையும் காரிய சித்தியற்ற நிலைமையும் உண்டாகும். புதிய புதிய பிரச்சனைகள் தோன்றி இருக்கும் பிரச்சனைகளோடு சேர்ந்து பூதகரமாக வெடிக்கும். புதிய வழக்குகள் வரலாம். அதனால் காலதாமதமும் பணவிரயமும் உண்டாகலாம். நற்பெயருக்கு களங்கமும் நேரலாம். கட்சியில் உள்ள நிர்வாகிகளுக்குள் மனசஞ்சலங்களும் குழப்பங்களும் உண்டாகலாம். கட்சியின் தலைமை பதவியில் இருப்பவர்கள் மேல் புதிய புதிய வழக்குகள் பதியப்பட்டு அவர்களுக்கு பயமும் அதனால் பதட்டமும் உண்டாகலாம். இதுபோன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் ஒன்றோடு ஒன்று கூடி வருகின்ற 2026 தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை கூட தழுவலாம். ஆகவே இந்த 2025 குரு அதிசார பெயர்ச்சியிலிருந்து தப்பிக்க இவர்கள் இருவருடைய பாதகத்தாரையை கழித்து அவர்களுடைய சுய ஜாதகப்படி ராசி நட்சத்திரத்தின்படி சாதகத்தாரையை உடனே இயக்கினால் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் முழுவதுமாக விடுபெற்று தப்பிக்கலாம். சாதகத்தாரை சூட்சுமம் பரிகார ரகசியம். இந்த சூட்சுமத்தின் மூலம் பரிகாரத்தை செய்வதினால் நவக்கிரகங்களும் பஞ்சபூதங்களும் ஒன்றாக இணைந்து இவர்கள் இருவருக்கும் வர இருக்கின்ற அத்தனை எதிர்ப்புகளிலிருந்தும் விலக்கி நன்மையை செய்யும். நவக்கிரகங்களும் பஞ்சபூதங்களும் இவர்களுக்கு துணையாக இருந்து இவர்கள் எடுக்கும் காரியங்களில் காரிய சித்தியை உண்டு செய்யும். பயத்தையும் பதட்டத்தையும் நீக்கும். இவர்களுடைய நற்பெயருக்கு எந்த களங்கமும் இல்லாமல் இவர்களுடைய ஆயுளையும் பதவியின் ஆயுளையும் நீட்டிக்கும். இது கர்மயட்சினி குறி.